சிறுவர் நிகழ்ச்சி அஸ்லாம் வலைக்கும் வரமது காட்டக் கனவுகளோடு பட்டம் கொண்டிருக்கும் செல்ல குழந்தைகளின் கனவுகளை அடிவரும் மின்னும் மின்மினிகள் நிகழ்ச்சியின் ஊடாக இன்றும் எங்களுடைய குழந்தைகளின் அவ்வார ஆற்றல்களை உங்களுக்காக நாங்கள் கொண்டு வந்துள்ளோம் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அலைவரிசை ஒளிபரப்பாக மீன் நிகழ்ச்சியில் உங்கள் குழந்தைகளும் கலந்து கொள்ள வேண்டும் என்றால் பூஜ்ஜியம் ஏழு ஆறு நான்கு எட்டு நான்கு எட்டு ஐந்து மூன்று ஐந்து என்ற வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு இன்றே உங்கள் குழந்தைகளின் குரலை

தனக்கு வாழ்க்கையில் சந்தோஷமே இல்லை எது செய்தாலுமே தோல்வியாகவே முடிகிறது என்று மனம் வருந்தி பேசினார் அதற்கு அந்த முதியவர் தன்னிடம் ஒரு கல்லினை அந்த மனிதருக்கு கொடுத்து சொல்கின்றார் இதை உன்னுடன் பத்திரமாக வைத்துக் கொள்கின்ற அந்த மனிதரும் பெரியவர் சொன்னதை கேட்டு அந்த கல்லை தன்னுடன் மிகவும் பத்திரப்படுத்தி வைத்துக் கொண்டார் அந்த கல் தன்னோடு இருக்கும் பொழுது அவர் செய்யும் ஒவ்வொரு காரியமும் மிகவும் மகிழ்ச்சியாகவும் அதே சமயம் வெற்றியாகவும் அவருக்கு அமைந்தது வாழ்க்கையில் செய்கின்ற ஒவ்வொரு காரியத்தின் அந்த கல்லை தன்னுடன் வைத்துக் அந்த கையின் மூலமாக பெறுகிறார் என்று அவர் உறுதியாக நம்பினார் ஆகவே அவர் செய்யும் ஒவ்வொரு காரியமும் வெற்றி அடைவது அந்த கல்லினாய் என்பதை அவர் வலுவாக நம்ப ஆரம்பித்தார் பல வெற்றிகளை கண்ட பிறகு அந்த மனிதர் முதியவரை காண செய்கின்றார் அந்த முதியவரை கண்டு அந்த மனிதர் தனது நன்றியை தெரிவிக்கின்றார் முதியவரோ தான் கொடுத்த கல் மீண்டும் தருமாறு அந்த மனிதரிடம் கேட்க மனம் வருந்தியபடியே அந்த கல்லினை முதியவருக்கு கொடுக்கின்றார் முதியவர் அந்த கல்லினை பெற்றுக் கொண்டவுடன் தூர தூக்கி எறிகின்றார் அதை பார்த்த மனிதர் அது அதிர்ஷ்ட கல்லாச்சே ஏன் அதை தூக்கி எறிந்தீர்கள் என்று அந்த முதியவரிடம் கேட்க அந்த முதியவர் சொல்கின்றார் இது ஒன்று அதிர்ஷ்ட கல்விலை பாதியில் இருக்கின்ற சாதாரண தான்

அதே போல எங்களுடைய விழா முயற்சியுமே எங்களுடைய வெற்றிக்கு காரணமாக அமைகின்றது அதிர்ஷ்டம் துரதிர்ஷ்டம் என்பது எங்களுடைய நம்பிக்கையிலும் எங்களுடைய முயற்சியிலுமே தங்கி இருக்கின்றது இப்பொழுதும் தன்னம்பிக்கையோடு முயற்சிக்க வேண்டும் தன்னம்பிக்கையும் முயற்சியும் எங்களோடு இருந்தால் எப்பொழுதுமே அதிர்ஷ்டமும் எங்களோடு இருக்கும் ஆகவே தன்னம்பிக்கையும் முயற்சியும் தான் எங்களுடைய அதிர்ஷ்ட கற்கள் அடுத்ததாக எங்கள் குழந்தைகள் எங்களுக்கு அனுப்பிய ஆக்கங்களை சேர்த்துக்கொள்வோம் نيقاشي المودل اڤدها كرات انرني غير انغوري هندار محمد مطلب كرم padi نوني حميدال كوليج. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن. خلق الانسان علمه البيان الشمس والقمر بحسبان وَالنَّجْمُ وَالشَّجَرُ يَسْجُدَانِ وَالسَّمَاءَ رَفَعَهَا وَوَضَعَ الْمِيزَانَ أَلَّا تَطْغَوْا فِي الْمِيزَانِ وَأَقِيمُوا الْوَزْنَ بِالْقِسْطِ وَلَا تُخْسِرُوا الْمِيزَانَ والأرض وضعها للعنام فيها فاقهة والنخل ذات الأكمام والحب ذو العصف والريحان فبأي آلاء رب பெஹூமா தூக்கியமான் சொதகொல் ஓவியம் கிராந்தினி தொடர்ந்து இனிமையான கசீதாவினை வழங்க வருகின்றார் ஃபாத்திமா சம்ரா தரம் எட்டு குருனகுல க குணுகுலர் நேஷ்னல் ஸ்கூல் யா ஹவி கல்பி யா ய கைரல் يا لجي طبيب رسول الهداية، يا رسول الله، يا حبيب الله، يا رسول الله، يا حبيب الله، يوم الولادة كالبداية للهداية كالبداية يوم الولادة كالبداية للهداية كالبداية للهداية, للهداية كالبداية إن تجد يا بإذن الله جئ كل البرايا يا حبيب الله يا حبيب الله يا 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 بشير الغير يا رسول الله يا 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 بديل النور يا حبيب الله يا حبيب القلب يا خير البرايا يا ليتي طبيل هاكي رسول الهدايا النور <applause>

கிட்ட தாயின் வெட்டன மர குட்ரம் பார்க்கில் சுற்றம் இல்லை தந்தை சொல் மிக்க முக்கியமானது நேரத்தை வீணாக கழித்தால் அதை மீண்டும் பெறவே முடியாது காலமும் நேரமும் நமக்காக காத்திருப்பதில்லை நேரம் கிடைக்கும் பொழுது நல்லவைகளை நாம் செய்து கொள்ள வேண்டும் அப்பொழுதுதான் எங்களுடைய காலமும் நேரமும் நல்லபடியாக கழியும் நேரம் பொன்னானது அந்த பொன்னான நேரத்தை பற்றி பேச வருகின்றார் எம் எஸ் ஹனா தரம் பதினொன்று ஜாஹிரா காலேஜ் அன்ராதபுரம் வேல்யூ ஆஃப் டைம் Time is the most important factor for the progress of human being. Time once gone is gone forever, it never comes back. Time gives equal opportunity to all. It doesn't say the poor or the rich, the young or the old, the healthy or the sick, etc. It's equally important to all. Time is precious. We can buy everything with money, but time can't be both. Time can be divided into present, past, and future. We should learn from the past experience, and the present is important for us. If we utilize the present time properly, our future automatically becomes bright. So, we should not waste our time by doing unnecessary things like playing cards, gossiping, watching videos, playing phone games etc we should utilize time is doing creative works reading useful books helping our family members and working hard etc we have to use our time wisely loss of time leads us to failure and grief some people don't realize the importance of time they waste their valuable time we should not be idle we always should be active time is more important for students they should utilize their valuable time properly they should make a work return and spend their valuable time accordingly teachers should teach the students about the value of time as our life is very short we should use the limited span of time effectively so பசுமை மரங்களை நாம் பாதுகாக்க வேண்டும் மரங்கள் இல்லாமல் போனால் நமது பூமி பாலைவனமாக மாறி ஆகையால் நாம் மரங்களை அழிக்க கூடாது எங்களால் முடிந்த அளவு மரங்களை பாதுகாக்க வேண்டும் அதே போன்று மரங்களை நடவும் வேண்டும் அது எங்களுடைய வருங்காலத்துக்கு மிகவும் உதவியாக இருக்கும் மரங்களின் முக்கியத்துவத்தை பற்றி பேச வருகின்றார் எஸ் இம்சாரா தரம் ஐந்து அல் இரஃபான் சென்ட்ரல் காலேஜ் போல்கஹாவல மரங்கள் மண்ணின் மகத்துவத்தை மரங்கள் அறியும் மண்ணின் மகத்துவத்தை மரங்கள் அறியும் மரங்களின் மகத்துவத்தை மனிதர்கள் அறிந்து கொள்ள வேண்டும் மரங்களின் மகத்துவத்தை மனிதர்கள் அறிந்து கொள்ள வேண்டும் ஒரு விடயத்தை நாம் சாதாரணமாக மரணம் செய்தால் அது இலகுவாக மறந்துவிடும் அதுவே பாடலாக நாம் மனனம் செய்தால் எப்பொழுதுமே மறக்காது அதே போல மற்றவர்களும் அதை தெரிந்து கொண்டு ஆர்வமாக அதை மனனம் செய்வார்கள் நதிகளும் அது கலக்கும் இடங்களையும் பற்றி பாடலாக தர வருகின்றார் எம் என் மரியம் நியாஸ் தரம் நான்கு குறுகட பாய்ஸ் முஸ்லிம் வித்யாலயர் மஹா திரு திரு கலனி கொழு கொழு കളുഗളു തളുഗങ്ങൈ കളുതറൈ നിൽവല ഗംഗത്തണിക്കങ്ങ കല്ലോയ മട്ടക്കളപ്പു യാണോയ പുൽമേട്ടൈ മഹാതിരുതിരു കളനിക്കൊലു കൊലു കളുഗളുത്തോരൈ അമ്മൻ അമ്മോട്ട മധുര ഓയ വാല ബലവ ഗംഗ അമ്മോട്ട മധുര ഓയ വാല മൽവത്ത് ഓയ മണ്ണാറാം മീയാ കള ഓയാ தலமா ஜிங்கங்கை காலியம் கை காம்ளனி கொறை கை காலுத்தரை குரோ நாய்த்துக்களை நாம் பொருள் விளங்கி வாசிக்க வேண்டும் அப்பொழுது நல்ல விடயங்கள் மனதில் பதியும் ஐஹம்பு சூராவை பொருளோடு சொல்ல வருகின்றார்

കണവ ഇയാസ്ത സിരാത്തം തലിം ഗൈരിൽ മൗലോ ബലേ ഹിംബമീൻ ியாவுக்கே உரியது அவன் அளவற்ற வரலாளும் நிகற்ற அன்புடையான் அவன் யார் திருப்பு நாடின் அதிபதி எங்கள் நானே உன்னையே நாங்கள் வழங்குகிறோம் உன்னிடவே நாங்கள் உதவி தேடுகிறோம் நீ எங்களை நேரான வழியை நடத்திடுவாயாக நீ எவர்கள் மீது அருள் பொருந்தாயோ அத்தகைய அடும் வழியை நடத்திடுவாயாக ஆமீன் நட்சத்திரங்களின் அழகை எவ்வளவு வேண்டுமானாலும் ரசிக்கலாம் நட்சத்திரத்தை பற்றி நிறையவே பேசலாம் எல்லோருமே இரவு நேரங்களில் வானத்தில் நட்சத்திரங்களை பார்ப்போம் தானே அது எங்களுக்குள் மிகவும் மகிழ்ச்சியை வர வைப்பதோடு பல கற்பனைகளையும் எங்களுக்குள் உருவாக்கும் Al Irfan Central College. The stars by Lucy Diamond. When I am in my bed, at night, between the blinds, I see the dearest little twinkling star who comes to peep at me. I know he stays there all the night. But at the break of day, I cannot see him. Anywhere, why does he go away? I wonder if there is and this. Perhaps he goes from me to peep at other little girls. Inland, across the sea. இந்து வலமின் போன் நையில் விடியங்களி இங்களுடைக் குளந்தைகள் இங்களோடு பார்த்துக்கொண்டர்கள் திறமைகள் ஒவ்வொருவருக்குள்ளுமே இருக்கின்றது அந்த திறமைகளை நாம் எப்பொழுதுமே வளர்த்துக் கொள்வதற்கான வழிகளை தேட வேண்டும் உங்களுக்குள் இருக்கின்ற திறமைகளை வளர்த்து விடுவதே வண்ணக் கனவுகளை அள்ளி வரும் செல்ல குழந்தைகளுக்கான மின்னும் மின்மின்கள் நிகழ்ச்சி உங்களுடைய திறமைகளை நாங்கள் எல்லோருக்குமே ஒளிபரப்பு செய்ய காத்திருக்கின்றோம் இப்பொழுதே தாமதிக்காமல் உங்களுக்குள் இருக்கின்ற திறமைகளை தெளிவாக பதிவு செய்து பூஜ்ஜியம் ஏழு ஆறு நான்கு எட்டு நான்கு எட்டு ஐந்து மூன்று ஐந்து என

மின்னும் மின்மினிகள் சிறுவர் நிகழ்ச்சி கேட்டீர்கள் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார் ஊதாபூ ஜிமாரா அலிது